வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான பத்தாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு சில்லறை இறைச்சி வெட்டுபவர், அதாவது ரீட்டைல் கடை ஒன்றிலே புச்சருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. மில்டன் ஒன்டாரியோவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு முப்பத்தி ஆறு டாலர் சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை இருக்கின்றது. Secondary high school graduation certificate தேவைப்படுகின்றது நேர்களே. இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி திகதி இரண்டாம் திகதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வார மாதம் இரண்டாம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணணும். Bombay grill jobs at Gmail dot com, B O M B A Y G R I L L J O B S at Gmail dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இறைச்சியை வெட்டுதலுக்கு ஏற்றது போல சுத்தம் செய்து பதப்படுத்துதல், இறைச்சியை வெட்டுதல், திருத்துதல், தரமான வெட்டுக்களை தயார் செய்தல், கட் பீசஸ் நல்ல கட் பீசஸ் தயார் பண்ணணும், தயாரிக்கப்பட்ட இறைச்சியை பொதி செய்தல், இறைச்சியிலிருந்து எலும்புகளை அகற்றுதல், விற்பனைக்காக இறைச்சியை எடை பண்ணுதல், கோழிகளை பகுதிகளாக வெட்டுதல், மீன் மற்றும் கடல் உணவுகளை சுத்தம் செய்து தயார் செய்தல், மீனை ஸ்டீக்ஸ் அல்லது பிளட்ஸ்களாக வெட்டுதல், இறைச்சியை அரைத்தல், இறைச்சி வெட்டுபவர்களுக்கு பயிற்சி கொடுத்தல், சமையல் இறைச்சியை துண்டுகளாக வெட்டுதல், அதாவது பவர் கிரைண்டரை பயன்படுத்தி வெட்ட வேண்டிய வேலை இருக்கும். வேகமாக வெட்ட வேண்டும், நீண்ட நேரம் நிற்க வேண்டி வரும், விவரமான கவனம் உங்களுக்கு தேவைப்படுகின்றது. உடல் ரீதியாக கடினமான ஒரு வேலை, கை மற்றும் கண்களுக்கிடையே சரியான ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டும். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே அப்ளை பண்ணுவதற்கு உங்களுக்கு கனேடிய ஒர்க் பெர்மிட் வந்து அவசியமானதாக இருக்கும். ஸோ கனடிய குடிமக்கள், நிரந்தர குடியிருப்பாளர்கள் அல்லது செல்லுபடியாகின்ற வேலை அனுமதி பத்திரம் இருக்கின்ற தற்காலிக குடியிருப்பாளர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி இரண்டாம் திகதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஸோ மறக்காம அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். அதே போல இப்படி ஒரு சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.